புத்தம் புது பொலிவுடன் maalainews.
Tamil Nadu திப்பு சுல்தான் முன்னேற்றக் கழகம் சார்பில் சுதந்திர போராளி மாவீரன் திப்பு சுல்தான் பிறந்தநாள் நூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள். தமிழ்நாடு திப்பு சுல்தான் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் சையத் லாயக் பாஷா தலைமையில் நடைபெற்ற இந்திய சுதந்திர போராளி மாவீரன் திப்பு சுல்தான் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அதிமுக அமைப்பு செயலாளரும் தென்சென்னை மாவட்ட வடக்கு கிழக்கு செயலாளருமான ஆதி ராஜாராம் பங்கேற்று எளியோருக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வை தொடங்கி வைத்தார். அதிமுக சிறுபான்மை நலப்பிரிவு தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் தமிம் அன்சாரி, தொழிலாளர் அணி மாவட்ட செயலாளர் எல் ஐ சி ஜெயச்சந்திரன், பகுதி செயலாளர்கள் சீனிவாசன், மணிகண்டன், திப்பு சுல்தான் நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் முகமது ஈராஸ், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் ரஹ்மான் ஷெரீப், வடசென்னை மாவட்ட செயலாளர் நசருல்லா, தென்சென்னை மாவட்ட பொருளாளர் தஸ்தகிர் பாஷா, மயிலாப்பூர் பகுதி ஸ்டாலின், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் ஜுனேத், தொழில்நுட்ப அணி ஓவைஸ், திருவல்லிக்கேணி பகுதி பக்ருதீன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.